நாம மாதம் முழுவதும் வேலைக்கு போனால் கூட 10,000 சம்பாதிக்க முடியல.
ஆமா.
பேசாமல் நாமளும் விஷ சாராயத்தை குடிச்சு செத்து போயிட்டோம்னா நம்ம குடும்பத்துக்கு 10 லட்சம் கிடைக்குமில்ல.
இந்தாங்கண்ணா குடிங்க குடிங்க. இந்த சாராயத்தை குடிச்சிங்கன்னா 10 மணி நேரத்தில் ஆள் காலி. உங்கள் குடும்பத்துக்கும் 10 லட்சம் கிடைக்கும்ல.
ஏப்பா ஒரு பேச்சுக்கு சொன்னா நீ பாட்டு ரொம்ப சீரியஸ் பண்ணி விட்டுருக்குற.
நீங்கள் மட்டும் இல்லை, ஊரில் ரொம்ப பேர் இப்படி தான் பேசி சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் சாராயம் குடிச்சு செத்துட்டான் அப்படிங்கிற காரணத்துக்காக அவன் குடும்பத்தில் இருக்க ஆட்கள், குறிப்பாக குழந்தைங்க, எதுக்காக கஷ்டப்படணும், அந்த குழந்தைங்க எதிர்காலம் எந்த வகையிலையும் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் கவர்மெண்ட்லேருந்து காம்பன்சேஷனாக பணம் கொடுக்குறாங்க. அதையே அப்படி பேசி கொச்சப்படுத்துறீங்க?
இவரு கழக கண்மணி போல் இருக்குது, அந்த முட்டு கொடுத்து பேசுறாரு.
நான் கழக கண்மணியும் கிடையாது, பொன்மணியும் கிடையாது. அரசும் அரசு அதிகாரிகளும் தான் இதுக்கு காரணம். அவங்கள நம்ம கண்டிக்கணும், தண்டிக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பாமர பொதுமக்களை நம்ம திட்டுறதும், அவங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற அந்த காம்பன்சேஷனை கொச்சப்படுத்துறதும் ஒரு மாதிரி மேட்டுக்குடித்தனமா இல்லை?